ஆனா ஏன் அது அப்ப லவ் பண்ணேன் தெரியுமா?
ஏன்
ஏ
எனக்கு லவ்வர் இருக்குன்னு சொல்றதுக்காக.
அட
கண்டிப்பா சொல்லணுமா?
எல்லாம் சொல்லலாம் போலயே.
சொல்லியே தான் ஆகணும்.
அது எல்லாருக்கும்.
நான்லாம் சொன்னா ரொம்ப அவமானமா போயிரும்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to EyeTamil T V வழங்கும் ஒரு children's day ஸ்பெஷலான ஒரு டாஸ்க். ஸோ இன்றைய தினம் நாம வந்து எல்லாருமே வந்து சிறுவர்களா மாற போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்க பெரியவர்களா இருந்துட்டு சிறுவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், சிறுவர்கள் மட்டும் இல்லாம நம்ம முதியவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம்.
சிறுவர்களா?
இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள்.
இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இனிய முதியோர் தின
முதியோர் தின
முதியோர் தின
நல்வாழ்த்துக்கள்.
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 ஸோ ஓகே ஓகே ஸோ இன்னைக்கு வந்து டாஸ்க் வந்து அட்டகாசமா இருக்க போது. டாஸ்க்னு நீங்க நினைக்க கூடாது, நாங்க ஏதோ ஒரு விஷயத்தை தந்துட்டு அதை செய்யுங்க அப்படின்ட்டுலாம் நாங்க ரொம்ப வருத்த மாட்டோம். நிறைய பேரோட கண்ணுல அந்த பீதி தெரியுது, அந்த பீதி இல்ல. சோ இன்னைக்கு வந்து நான் சில பல கொஸ்டின்ஸை கொண்டு வந்திருக்கேன், சரியா?
அதே பெரிய பீதிதான்.
கேள்விகள், அதாவது இப்ப மேத்ஸ்ல சயின்ஸ்ல அந்த மாதிரி இல்ல, பயப்படாதீங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
சோ ஒரு ஃபன்னா இப்ப நாம எல்லாரும் என்ன செய்ய போறோம்னா நம்மளோட childhood மெமரிக்கு போக போறோம்.
ஆ ஓகே
அதாவது சின்ன வயசுல சில விஷயங்கள் வந்து நீங்க ரசிச்சு செஞ்சிருப்பீங்க, சில பேர் வந்து வெறுத்து செஞ்சிருப்பீங்க அப்படின்னு சில சுவாரஸ்யமான விஷயங்களை இன்னைக்கு நான் இவங்கள்ட்ட இருந்து அப்படியே ஒன்றொன்னா கறக்க போறேன், சரியா?
செஞ்சிருப்பாங்க.
அதுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னா தனித்தனியா ஒருத்தவங்கள்ட்ட கேட்காம முக்கியமான ஒரு ப்ராடக்ட் இருக்கு. சோ இதுதான் அந்த பவுல். சோ இதுல வந்து நான் நம்பர் எழுதி போட்டிருக்கேன். சோ இந்த நம்பரை நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா ஒருத்தங்களா எடுக்க போறீங்க. சோ அப்படி எடுக்கும்போது அதுல வார நம்பருக்கு நான் ஒரு கொஸ்டின் ரெடி பண்ணி வச்சிருக்கேனா, சோ அதை நான் கேள்வி கேட்பேன். சோ நீங்க வந்து பதில் சொல்லுங்க. சரி, முதலாவது
அவங்க தான் ஆர்வமா இருக்காங்க.
எத்தனை எடுக்கணும்?
எ- ஏதாவது ஒன்று
ஒன்றுதான் எடுக்கணும், அது நம்பர் மட்டும் தான் வரப்போகுது, கேள்வி நான் தான் கேட்பேன்.
நீங்க மாத்தி கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்?
அந்த ஒண்ணுல இருக்க
அது எங்க இஷ்டம்.
நான்
இது
பத்தொன்பது.
பாத்தீங்களா எவ்வளவு குசும்பு? பத்தொன்பதே இல்ல, பத்தொன்பதா?
எழுதிருக்கு.
இருபது வரைக்கும் எழுதி போட சொன்னீங்க.
பத்தொன்பது அஞ்சு பதினஞ்சு எழுதி அஞ்சு வெளியில வைன்னு சொன்னேன்.
ஐயோ,
ஐயோ ரீடேக் ப்ளீஸ். சரி, ம்
பதினெட்டு. மூன்று.
மூன்று.
ம்
உங்களோட சின்ன வயசுக்கு இப்ப நீங்க போறீங்க, சரியா?
போயாச்சா?
அப்படியே போங்க பாப்போம். சின்ன வயசுக்கு, சின்ன வயசு, எஸ், சின்ன வயசுல நீங்க ஒரு விஷயத்த வந்து நம்பிருப்பீங்க.
ஜி பூம்பா.
ஆனா அதுக்கப்புறம் வளர்ந்தா பிறகு ச்சே இப்படி இல்லையா அப்படின்ன மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒண்ணு சொல்லணும்னா, இப்ப சின்ன வயசுல நாங்க நம்பியிருப்போம், எங்க போனாலும் நிலவு நம்மளை பின்தொடருது, அப்ப
ஆமா
ஆமா.
ஆமா.
நம்மளை தான் ஃபாலோ பண்ணுது போல அப்படின்ன மாதிரி நாங்க நினைப்போம். இப்ப பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே அது நிலவு நம்மளை சுத்தல, அது அங்கதான் இருக்கு, நாம தான் போறோம் அந்த மாதிரி இருக்குல்ல. சோ அந்த மாதிரி நீங்க ஒரு நம்பின விஷயம் அதுக்கப்புறம் இப்ப பார்க்கும்போது அது பொய்யா தெரியுற ஒரு விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
நிலாவுல பாட்டி இருக்கானே நம்பினாலுதான் நான். நான் வந்து சின்ன வயசுல எங்க அப்பா கடை வச்சிருக்காரு. கடைக்கு முன்னுக்கு தபால் பெட்டி இருக்கும். சோ தபால் பெட்டியில காசு போட்டா அது போயிரும் அப்படின்னு நம்பிட்டு ரொம்ப காலமா இருந்தேன்.
ஆஹ்
ஏன்னா என்னோட அத்தான் வந்து யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருந்தாரு. நான் என்ன செய்வேன்னா எங்க அப்பாட்ட போயிட்டு கடையில லாட்ஜில காசு எடுத்துட்டு வந்து தபால் பெட்டியில கொண்டு போய் போடுவேன். அவருக்கு காசு போயிரும் அப்படின்னு.
எத்தனை எவ்வளவு ரூபாய்க்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
சின்னாக்களுக்கு நூறு ரூபா அதெல்லாம் பெரிய காசு தான். நான் இப்ப அப்பாட்ட போயிட்டு காசு கேட்பேன். அப்பா வந்து நூறு ரூபா தருவாரு. நான் அந்த காசை கொண்டு போய் அப்ப அத்தானாக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காசு அனுப்புறேன், நான் தான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் தபால் பெட்டியில அந்த காசை போடுவேன். அது தபால் எடுக்கிறவங்க வந்து அந்த காசை எடுத்து அப்பாட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அப்ப அவங்களுக்கு தெரியும் நீங்க தான் போடுறதுன்னு.
ஆமா ஆமா, நான் தான் போறேன்னு தெரியும். அஹ் அப்புறம் அத்தான் வந்ததுக்கு பிறகு நான் கேட்பேன், நான் காசு அனுப்பின வந்துச்சா? அவரும் ஆமாடா நீ அனுப்பின காசுல தான் நான் படிச்சேன் அப்படின்னு. இதை ரொம்ப காலமா நம்பிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல, உண்மையா நல்ல விஷயம். சின்ன வயசுலயே இப்படி நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு மனப்பாங்கு இருக்குல்ல, அது உண்மை எல்லாருமே ஒரு ground of applause. இந்த மாதிரி வேற யாராச்சும்?
சுவிங்கம் இருக்கு தானே, அது சாப்பிட்டா வயித்துக்குள்ள மரம் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க தானே.
ம் ஆ
நான் ஒரு வாட்டி விழுங்கிட்டேன். எங்க மரம் வளர்ந்துருமோ வளர்ந்துருமோன்ட்டு ரொம்ப நாளா இருந்தேன். ஆனா வளரவே இல்லை கடைசி வரைக்கும்.
வளரவே இல்லை. அதான் நீ வளர்ந்துட்டியே, அதுக்கப்புறம் என்னத்துக்கு மரம் வளரணும். சரி, ஓகே, வேற இல்ல.
அது ஒரு இது இருக்கு. இல்ல பதிமூன்று. ஆ. ஆ.
உங்களுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயம் தான். நிறைய விஷயம் வந்து நம்மளே ஷேர் பண்ணி நாங்களே காய்ச்சிட்டோம். பட் இருந்தாலுமே உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் பத்தி அத
ஆ.
சில்ட்ரன்ஸ் சில்ட்ரன் லவ் கேக்குறீங்களா?
பத்தி சின்ன வயசுல லவ் பண்ணாம இருந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல
ஸ்கூல் டைம்ல பையன் பக்கமே திரும்ப ஏய்
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா சில்ட்ரன் லவ் கேக்குறேன்.
இல்ல இல்ல இருந்தது இல்ல.
அந்த சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இவரை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அப்படி கேக்குறேன்.
எஸ் எஸ் சின்ன பிள்ளை இல்லைங்க, சில்ட்ரன்ஸ்னா பதினெட்டு வயசுக்கு முன்னாடி கூட சில்ட்ரன்ஸ் தானே சொல்றாங்க.
ஆமா.
அதனால நீங்க பதினேழு வயசுல லவ் பண்ண காதல கூட சொல்லலாம்.
இல்ல.
இல்ல சரி, ஒரு கிரஷ் யார் மேலாச்சும் பார்த்து அழகா இருக்கான் என் பையன் அப்படின்னு மாதிரியாச்சும் ஒரு ஒரு ஐடியா மாட்டினியா?
ஸ்கூல்ல ஒரு அண்ணா ஒருத்தர் இருந்தாரு சரியா. எல்லாருமே அந்த அண்ணாவை பார்த்து ரொம்ப அழகா இருப்பாரு. அப்ப அழ இல்ல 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 அந்த அண்ணா அழகா இருப்பாரா?
அப்பா அழக பார்த்து தான் லவ் பண்ணிருக்கா.
அப்போ அந்த அண்ணா அழகா இருக்காரு அப்படி ஒரு கிரஷ், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அந்த அண்ணா பேரு தெரியுமா?
சொன்னா சந்தோஷப்படுவாங்க.
இல்ல வேணாம்.
வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்காரு அந்த அண்ணா.
வசீம் அண்ணா. ஐயா, ஊர்ல இருக்க வசீம் அண்ணா.
எங்க EyeTamil குடும்பத்திலே இதுக்கு முன்னாடி ஒரு வசீம் அண்ணா இருந்தாரு, அதுதான் அந்த வசீம் அண்ணாவோ நினைக்கிறேன்.
அவர் வந்து முஸ்லீம் சரியா? இல்ல அவர் வந்து முஸ்லீம். எங்கட ஸ்கூல்ல படிச்ச முஸ்லீம் அண்ணா.
ஓ, மதத்தால வேறுபடுத்த பாக்குறீங்களா? காதல் வந்து மதத்தால பிரிவினை உண்டாக்காது.
இல்ல
சரி, அவரோட பேசிருக்கீங்களா?
அப்படி. ஆ ஸ்போர்ட்ஸ் டைம் எல்லாம் பேசிருக்கேன்.
பேசுறதுக்காகவே ஸ்போர்ட்ஸ்ல சேர்ந்தால் தானே.
ஆமா.
பாத்தீங்களா, காதல் இல்லன்றது, ஆனா ஒரு காதல் வந்து இருந்திருக்கு.
இது
சின்ன சின்ன
சின்ன சின்ன காதல்,
சின்ன காதலா?
சின்ன டேய்
சின்ன சின்ன காதல்.
சின்ன சின்ன காதல். சரி, ஒரு சின்ன காதல் ஓகே, அடுத்த சின்ன காதல் அப்படி.
அப்படிலாம் இல்ல இல்ல
அடுத்த சின்ன காதல் பச்சைகளோ.
ஆஹா,
அக்கா
சரி, உங்களோட ஸ்கூல் டைம்ல யாராச்சும் ஒரு சேரை பார்த்து கிரஷ் அந்த மாதிரி இல்லையா?
இல்ல சேர பாத்தெல்லாம் இல்ல.
எல்லாம் படிப்பு தெரியுது, படிப்பாளி.
ஓ.
எத்தனையாம் பிள்ளையா வருவீங்க?
ஒரு
எத்தனை பிள்ளை வரீங்க? பத்தாவது பிள்ளையா? எப்படி பத்து பேர் தான் இருக்காங்க அந்த மாதிரி. அடுத்த கொஸ்டின் நான் போயிடலாம். அடுத்ததாக அடுத்த பலியாடு.
ஆ பலியா
பன்னிரண்டு.
உம் சரியா இவக்குன்னு எல்லாம் அவங்களுக்கு பொருத்தமான ஒரு இதாவே இருக்குது.
என்னது? பொருத்தமா பொருத்தம்.
சின்ன வயசுல ஒரு பழக்கம் இருக்கும், அந்த பழக்கம் இப்ப வரைக்குமே மாத்த முடியாம இருக்கிற ஒரு பழக்கம். ஒன்று இல்ல, பல பழக்கம். மூணு சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லணுமா?
எல்லாம் சொல்லலாம் போலயே.
சொல்லியேதான் ஆகணும்.
அது எல்லாருக்கும்.
நான்லாம் சொன்னா ரொம்ப அவமானமா போயிரும்.
அ யாரும் இல்லன்னா சீனியும் கொட்டி சாப்பிடுறது.
ஆஹ் பால்மா அந்த மில்க் பவுடரோட சீனி.
ஆ.
ஆஹ் ஓகே, அது எல்லா டைம் மோஸ்டா இருக்கிற ஒரு பழக்கம். வேற?
சின்னதுல இருந்தே கொஞ்சம் லாலிபப் வாங்கி சாப்பிடுறது.
லாலிபாப். சரி, வேற?
இதெல்லாம்
எங்களுக்கு இதெல்லாம் இது இது வந்து சின்ன வயசுல இப்ப கூட
வேற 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 வேற.
வாய கொடுத்து நான் மாட்டிக்குவேன்.
எல்லாரும் செய்யற ஒரு விஷயம் தான். நிறைய விஷயம் இருக்குமே.
ரொம்ப எதிர்பார்க்கிறீங்க.
ஓ, நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம்.
அப்ப பழக்கமே இல்லையா?
திடீர்னு சொன்னா மாட்டிக்குவேன்.
ஆஹ் அப்ப அதுதான் எங்களுக்கு தேவை.
அதான் அதான் அது சொல்லு சொல்லு.
அதுதான் எங்களுக்கு தேவை. அந்த மாட்டிக்கிற அந்த ஒரு விஷயம் சொல்லுங்க. அது சொன்னீங்கன்னா நாங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். இங்க ஒரு நாள் கையெல்லாம் இப்படி பண்ணுது.
ஐயோ,
ஐயோ,
நான் தானே.
ஐயோ, கேட்டுவானுங்களோ கேட்டுவானுங்களோ.
சரி, வேற யாராச்சும்?
சின்ன வயசுல அப்படின்னா ட்ரெஸ் கடிக்கிற பழக்கம் வந்துருக்கும். ஒரு டிஷர்ட்டா இருக்கலாம், பெட்ஷீட்டா இருக்கலாம், அது வந்து கடிக்கிற பழக்கம் வந்துருக்கலாம்.
ஓ, நீ போக்கிரி விஜயா?
எனக்கு இருக்குது.
சரியா? அந்த பழக்கம் இன்னைக்கு வச்சும் கண்டினியூ ஆகுது. வீட்டுல எந்த நாளும் அதுக்காக நான் ஏற்று வாங்கிட்டு இருக்கேன்.
ட்ரெஸ்ல ஓட்ட ஓட்டையா வந்திருக்கும். யாரா இதை கடிச்சது?
நீங்களாவது ட்ரெஸ், நான் பெட்ஷீட்டையே கடிப்பேன்.
நானும் கடிச்சிருக்கேன் பெட்ஷீட்.
நான் டீசெண்டா ட்ரெஸ்ன்னு சொன்னேன், ஆனா பெட்ஷீட் தான்.
இப்பவும் இருக்கு.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே வீட்டை யாரும் இல்லைன்னா நான் வந்து சாரி கட்டி பார்ப்பேன். மோஸ்ட் எல்லாருமே இது கேர்ள்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சோ வீட்டுல யாரும் சின்னதுல வந்து அம்மாக்கு சாரி கட்ட விட மாட்டாங்க தானே, நல்லா அடி வெளுப்பாங்க அந்த டைம்ல. சோ நான் என்ன செய்வேன்னா, வீட்டை யாரும் இல்லைன்னா சாரி கட்டி பார்ப்பேன். இப்பவும் அந்த பழக்கம் இருக்கு. வீட்டு அம்மா இல்லைன்னா அம்மா என்ன பேசுவாங்க, எதுக்குடி அந்த கபோர்டு திருப்பி எல்லாம் கிண்டி வைக்கிறேன் அப்படின்னு. அம்மா எங்கேயாவது வெளியே இதுதான் சாட்டு, அம்மாட சாரி எல்லாம் கிண்டி அதுக்குள்ள பிடிச்ச சாரி எல்லாம் எடுத்து நான் கட்டி பாத்துருவேன்.
போட்டிருக்க ட்ரெஸ்ல வந்து இப்ப ஏதாவது படிச்சிட்டு இருக்கேன்னா பேனா இருந்தாலே நான் ஏதாவது எழுதிட்டு இருப்பேன்.
அவ்வளவு படிப்பாளியா நீங்க?
ட்ரெஸ்ல ட்ரெஸ்ல
அதுதான் ட்ரெஸ்ல எழுதி வச்சு படிக்கிற அளவுக்கு ஒரு படிப்பாளி.
இப்ப என்னோட நேம் அப்படி ஏதாவது படிக்கிற சம்பந்தமா நான் லவ் பண்ணனே.
உங்களோட நேம், உங்களோட லவ்வரோட நேம். இல்ல சும்மா சொல்றேன்.
அப்ப ஏஎல் டைம்ல என்ன செஞ்சிருப்பாங்க?
ஏழு டைம்ல எழுதிடுவாங்க. கொப்பி புத்தகம் எல்லாம் கொண்டு போக மாட்டாங்க, அதுல தான் எழுதுவாங்க நோட்ஸ். ஓகே சொல்லுங்க.
பதினொன்னு.
பதினொன்னு
எல்லாமே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து சைல்ட்ஹுட் இதுதான் இருக்கும். நீங்க உடனே யோசிக்க என்ன இதை பத்தியே கேட்கறாங்க, என்ன இன்னைக்கு children's day, சோ நாங்க சில்ட்ரன்ஸ் அந்த விஷயம் தான் கேட்போம். சின்ன வயசுல ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு விஷயம் இப்ப பார்த்தபோது என்னமாடா இப்படி செஞ்சேன் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணல, அந்த மாதிரி ஆச்சும் ஒரு சம்பவம். அதை பார்த்துட்டு உங்களோட வீட்டுல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இதே பண்ற அப்படின்னு ஏசுவாங்க, ஆனா நீங்க விரும்பி செய்வீங்க. இப்ப பார்த்தா உங்களுக்கே உங்களை ஏசணும் போல தோணும். அப்படியான ஒரு சம்பவம். சரி சரி, நீங்க வேற யாரும் சொல்லுங்களேன், உங்களோட சின்ன வயசுல ஒரு விஷயம் விரும்பி செஞ்ச விஷயம் இதா இருக்கு.
இல்ல உண்மையா அப்படி எதுவுமே இல்ல. இல்ல.
W W
W W S wrestling பாக்குறதுனா அது
wrestling.
வேணா கோல்டன் கோ பிஸ்கெட் சாப்பிடுறது மட்டும் சொல்லலாம். சின்ன வயசுல வந்து கோல்டன் கோன்னு சொல்லி ஒரு பிஸ்கெட் கொடுப்பாங்க தானே, six month I I think one year வரைக்கும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிஸ்கெட் சாப்பிடுற பழக்கம். அது வந்து மில்க்ல போட்டு சாப்பிடுவேன், டீயோட சாப்பிடுவேன், சும்மா சாப்பிடுவேன், சுடுதண்ணில மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன்.
நீங்க பரசிட்டமோலையே கொக்கோகோலால போடுற ஆள் தானே.
டீயோட சாப்பிட்டா என்ன, தண்ணியோட சாப்பிட்டா என்ன? வேற யாருக்காச்சும் உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் பத்தி உங்களுக்கு இங்க ஷேர் பண்ண விரும்பினீங்கன்னா விரும்பலாம்.
ஃபர்ஸ்ட் லவ்வா?
எஸ், ஃபர்ஸ்ட் லவ் பாடசாலை நேரம்.
எனக்கு யோசிச்சேன் சொல்லாம.
பாடசாலை.
சும்மா ஏன் இப்ப இருக்கிற லவ்வுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறீங்க?
பரவாயில்லைங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
கேளுங்க, சொல்லுங்க மேலோட்டமா.
நீங்க சொல்லுங்க.
நீங்க கேக்குறது சில்ட்ரன்ஸ் லவ் அப்படித்தானே?
இல்ல இல்ல
பதினெட்டு வயசுக்கு முன்னாடி நீங்க ஒரு லவ் பண்ணிருப்பீங்க.
பதினெட்டு வயசுக்கு
பதினெட்டு வயசுக்குள்ளனாலே சில்ட்ரன்ஸ் தாங்க தானே? ஆமா, நானே கேட்டு நானே பதில் சொல்றேன்.
ஸ்கூல் லவ் தான்.
அதை பத்தி ஒரு அனுபவம் பார்த்து எப்ப பாத்தீங்க, எப்படி பாத்தீங்க, எதனால காதல் வந்துச்சு?
அது எல்லாருக்குமே ஒரு அனுபவம். ஸ்கூல்ல தான்.
ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தேன்.
அப்புறம் வெளியே வந்தாலும் பாக்கல, அதனால விட்டுட்டீங்க.
இல்ல வெளியே வந்தோடனே பார்த்தேன். ஆஹ் சில மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அது வந்து எல்லாம் போச்சு.
எல்லாம் போயிடுச்சு. ஆமா,
ஆனா ஏன் அது அப்ப லவ் பண்ணேன் தெரியுமா?
ஏன்
ஏ
எனக்கு லவ்வர் இருக்குன்னு சொல்றதுக்காக.
அட லவ்வர் இருக்கிறது சொல்.
இல்ல அது நிறைய பேர் பண்றதுதான்.
இல்ல ஸ்கூல் டைம்ல எல்லாம் லவ்னா என்ன அது இந்த ஆழம் எல்லாம் தெரியாது. நான் உண்மையா ஏன் லவ் பண்ணேன்னா எனக்கு ஆள் இருக்கு, எனக்கு சாக்லேட் வாங்கி தருவாங்க, அந்த மாதிரி சில்லியான விஷயங்களுக்காக.
எனக்கு லவ்னு இல்ல, ஒரு இப்ப ஆக்டரை பிடிக்கும். அதனால பா அந்த மாதிரி யாரையாவது பார்த்தா
பார்த்தா போட்டோ பக்கத்துல வச்சுட்டு தூக்கிடுவா.
இல்ல எனக்கு ஹரிஷ் கல்யாணம் பிடிக்கும். அந்த மாதிரி யாரையாவது பார்த்தா
பார்த்தா
பார்த்தா ஒரு கிரஷ்.
இல்ல பார்த்தா ஹரிஷ் கல்யாணே நேர்ல பார்த்த மாதிரி ஒரு ஃபீல்.
அப்ப உங்களுக்கு பாடசாலையில ஒரு ஸ்கூல் படிக்கும் போது யார் மேலே ஒரு லவ் கிரஷ், ஒரு
இல்ல அப்படியெல்லாம் இல்ல.
பொய் பொய்.
டீச்சர் மேல இல்ல, எல்லாம் படிப்புசா இருக்காங்க.
இல்ல இல்ல வாய்ப்பு இல்ல.
நல்ல விஷயம் தான்.
இவங்க எல்லாம் உண்மையா மறைக்கிறாங்க ஜீவன்.
எங்க மாதிரி
ஏன் உங்களுக்கு ஸ்கூல் டைம் ஒரு லவ் இருந்துச்சாமே, நான் கேள்விப்பட்டேனே.
அடுத்த கேள்வி ரெண்டு. நான் நம்ப மாட்டேன், நீ சும்மா அடிச்சு நம்ம பாத்தீங்களா? ரெண்டு தான். இதுதான். மீண்டும் சிறுவதை நோக்கி ஒரு பயணம். சின்ன வயசுல நீங்க ஒரு தப்பு பண்ணிருப்பீங்க. சோ ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு ஒரு தப்பு, அந்த விஷயத்த நீங்க மாட்டிக்கொள்ள கூடாதுன்றதுக்காக அடுத்தவன் மேல பலிய போட்டு எஸ் ஆன தருணம் என்ன?
எங்க ஸ்கூல்ல வந்து ஸ்டார்டிங்ல உள்ள போக்குள்ளேயே ஒரு எமோஷன் ஆகிட்டா அது ஒரு பெரிய கலவரம்.
இல்ல இல்ல ஆஹ் சத்தமா பேசு.
ஸ்கூல்ல ஸ்டார்டிங் ஆகி உள்ளுக்கு போக்குள்ளேயே பெரிய ஒரு விண்டோ ஒன்று இருக்கு. ஸோ நான் வந்து டென்த் படிக்குள்ள நான் வந்து வாலிபால் நல்லா விளையாடுவேன். ஸோ நானும் இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து வாலிபால் விளையாண்டுருந்தோம். அடிச்சையில் போய் பட்டு அந்த ஜன்னல் உடஞ்சிருச்சு. அது சின்ன ஜன்னல் தான், மற்ற ஸ்கூல் கண்ணாடிகளுக்கு போகிற பெரிய ஜன்னல். எப்படியும் ஒரு பத்து பதினோராயிரம் போகும் திரும்ப ரீப்ளேஸ் பண்ணுறேன் அப்படின்னா.
அப்பவே
ம் வாலிபாலை போட்டு அப்படியே ஓடினதுதான். ஓடி எங்க போயிருப்போம் அப்படின்னா நேரா கிளாஸ்க்கு போய் கீழே விளையாடுன சின்ன பொடி எங்க எங்க கண்ணு முன்னாடி போல் எடுத்து அந்த கிளாஸ் கட்டி ஓடிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் எஸ் ஆயிட்டோம். அடுத்த நாள் எங்க கிளாஸ்லயே இன்னொரு டைம் மாட்டிக்கிட்டோம். அவன் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணனால நாங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டோம்.
பாருங்க நண்பரே, ஒரு நண்பன் எஸ் ஆகி இவ்வளவு நாளா இருக்கா.
கிரிமினல் வேலை.
இது உங்களுக்கானதுதான். அவன் நண்பன் பேரை சொல்ல முடியுமா?
பரத்.
பரத். ஸ்கூல் டைம்ல நீங்க அடி அடி வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த அடி வந்து இவரால தான். சரி, ஓகே. இதே மாதிரி கூட ஏதாச்சும் ஒரு
ரெனோபிரியா இந்த மாதிரி நிறைய பண்ணிருக்கா.
ஆஹ் சொல்லுங்க.
இல்ல வீட்ல ஏதாவது ஒரு செய்துட்டு
அது நான் கண் கூட பாக்குறது தான்.
வீட்ல ஏதாவது செய்துட்டு தம்பியை மாத்தி விடுறது. இதுன்னு சொல்ல முடியாது, நிறைய விஷயம்.
அதான் ஒன்று இருந்தா தான் ஒன்று சொல்றேன், பலது இருக்கும்.
முழுக்க அப்படிதான் பண்ணுது.
ஆமா, அக்கா மாறினாலே இதான் பிரச்சனை.
சொல்றேன்.
சரி,
இந்த மாதிரிதான் நிறைய விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸை மாட்டி விடுறது.
மேக்ஸ் பாட சார் அவரு ஒரு நாள் அடிச்சிட்டாரு எனக்கு.
Maths
அடிச்சு சரியான கோவம் வெளியே விட்டுட்டாரு. வெளியே விட்டதுக்கு அப்புறம் அவர பைக் வந்து நான் என்ன வெளியே விட்ட இடத்துல நின்றுச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் போயிட்டு பைக் காத்த புடுங்கி விட்டுட்டோம். காத்த புடுங்கிட்டு அடுத்து ஸ்கூல் முடிஞ்சுது. அப்ப சார் அதுல நின்று கேக்குறாரு, இது யார் செஞ்ச வேலை? நான் காலையில வரும்போது பைக் அது யார் செஞ்ச வேலைன்னு. நாங்க சொல்லவே இல்லை. அப்புறம் அங்கே அந்த முஸ்லீம் பிள்ளைய மாட்டி விட்டுட்டேன்.
நீ நீங்க தான் மாட்டி விட்டீங்க.
ஆமா, நான் தான் மாட்டி விட்டேன். அந்த பிள்ளைக்கு அடியும் தெரியல, நுனியும் தெரியல. திருப்ப அடுத்த நாள் சார் போய் கண்டுபிடிச்சிட்டாரு, இது யார் தான் செஞ்சது அப்படின்னு.
யாரு?
ஏன்னா அதுல கேமரா இருந்தது, கண்டுபிடிச்சிட்டாரு.
சிம்பிள் லாஜிக்.
Simply best. சரி ரஜீவன், நீங்க நிறைய விஷயத்துக்கு உங்க அக்காவை மாட்டி விட்டுருக்கீங்களாமே?
இங்க வந்து நான் தான் டான்ஸ் பண்றேன். என்ன யாரும் கேள்வி கேட்க கூடாது.